புதிய அறிவிப்புகளை வெளியிட்டாலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வியை சந்திக்கும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாட்டையும் ஆளும் கட்சியாக இருக்கும்போது மற்றொரு நிலைப்பாட்டையும் எடுப்பதுதான் திமுகவின் வாடிக்கை என்றார். இந்த ஆண்டு திமுக அரசின் அறிவிப்பு ஆண்டாக இருக்கும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம் செய்தார்.
இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒண்ணு பேசுவாங்க, ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒண்ணு பேசுவாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது எல்லா போராட்டமும் செய்வாங்க. அதே மாதிரி கொடுமையான சோசியல் மீடியால கடுமையான படங்கள் எல்லாம் போடுவாங்க. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்தப்புறம் அந்த மாதிரி படங்களை சோசியல் மீடியால போடக்கூடாது. கருத்து சுதந்திரம் பத்தி பேசுவாங்க, ஆனா அவங்க வந்தப்புறம் கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசக்கூடாது. கருத்து போட்டா உடனே அரெஸ்ட் பண்ணுவாங்க. அறிவாலய அறிவிப்புகள் ஆண்டு 2026 தேர்தல் வரும் வரை, அது வரைக்கும் தான் அறிவிப்பு வர முடியும். தேர்தல் வந்தப்புறம் நாங்க வெற்றி பெற்றுவோம், அவ்வளவுதான்.